பாபாஜியும் பதினென் சித்தர் கிரியா யோக மரபும் தொடர்கிறது. கீழ்வரும் சித்தர் பாடல்களில் சில சித்தர்களின் சிந்தனையை தெளிவாக விளக்கும். தேகமாச்சு என்றாக்கால் சோதிரூபம் தில்லை என்ற மேருவிலே திறமாய் நில்லு. ஆகம புராணம் எல்லாம் தானே ஆச்சு. ஐம்பொறியும் தானாச்சு அகந்தையும் போச்சு. மோகமென்ற பெண்ணாசை ஒழிந்து போச்சு. மூச்சற்ற இடந்தனிலே நாட்டமாச்சு. நாகம் என்ற ஆபரணம் தரித்தோன்தானும் நாமல்லால் வேறு உண்டோ நாடிப் பாரே. ஐம்பொறிகள் அடங்கி அகந்தை போய் பெண்ணாசை ஒழிந்து மூச்சை கட்டுப்படுத்த தெரிந்தால் நாகத்தை நகையாக தரித்த சிவனே நாம்தான் என்பதை உணரலாம் என்கிறார் சித்தர். கோரக்கநாதர் என்ற வடநாட்டு நாத சித்தரின் சித்த சித்தாந்த பத்ததி என்ற நூலின் செய்தி. வேதாந்தம் கேட்பது, தத்வமசி அது நீயே ஆகிறாய் என்று வேத மகா வாக்கியங்களை சொல்லிக் கொண்டிருப்பது, ஹம்சா அல்லது சோஹம் என்ற ஜபம் செய்வது, ஜீவாத்மாவும் பரமாத்மாவும் கலக்கும் நிலையை கற்பனை செய்து பார்ப்பது, தியானம் செய்வது, இலயித்து கிடப்பது இவற்றால் எல்லாம் மெய்யுணர்வை அடைந்துவிட முடியாது. மெய்யுணர்வு அடைவது என்பது எல்லாம் அறிந்த சித்திகள் பெற்ற தன்னிச்சையான மூப்பையும் பிணியையும் வென்ற தானே சுயமாக செயல்படுகிற ஒரு யோகியினால் மட்டுமே முடியும். தன்னுள் பார்ப்பதன் மூலம் உலகத்தையே உணர்ந்துவிடுகிற மனச்சமநிலை பெற்ற மனிதன் ஓர் அவதூதன். உலகில் வாழ்கிற ஆனால் முற்றும் துறந்த முழு சந்நியாசி ஆவான். சிவம் சக்திக்குள் அடக்கம், சக்தி சிவனுக்குள் அடக்கம். சக்தி வெளிப்பட்டு தோன்றாத போது சிவம் தனித்திருக்கும், தனி முதல் ஆகிறது. சக்தி வெளிப்பட்டு தோன்ற தொடங்கும்போது சிவம் படைப்பாளியாக உருவமாகிறது. பாம்பாட்டி சித்தர் சித்தர் ஆவதற்கு முன் பாம்பாட்டியாக இருந்தார். பாம்பு பிடிக்கும் முயற்சியில் பல எறும்பு புற்றுகளையும் அவர் அழித்திருக்கிறார். அப்படி ஒரு நாள் ஒரு எறும்பு புற்றை அவர் தோண்டிய போது அதற்குள் ஒரு சித்தர் அமர்ந்திருக்க கண்டார். அந்த சித்தரின் பெயர் சட்டைமுனி. பல ஆண்டுகளாக அவர் அங்கு தவம் பயின்று கொண்டிருந்தார். பாம்பு பிடிக்கும் தொழிலை விட்டுவிட்டு மூச்சை பிடிக்கும் தொழிலான யோகம் பயிலுமாறு பாம்பாட்டியை சட்டைமுனி வலியுறுத்தினார்.
அவ்வாறே யோகம் பயின்று மூர்ச்சை பிடித்த அவர்தாம் பாம்பாட்டிச் சித்தர் என்று அறியப்படலானார். அவர் தம் பாடல்கள் பாம்பாட்டிச் சித்தர் பாடல்கள் என்று வழங்கப்படலாயின. தனது குருவைப் போற்றி அவர் பாடிய பாடலிது. கர்ப்ப காலம் கடந்து ஆதிகர்த்தா வோடும் கடம இலாது வாழும் காரணகுரு பொற்பதமே தஞ்சம் என்று போற்றுதல் செய்து பூரண சிந்தையோடு ஆடு பாம்பே. ஞானத்துக்குக் காரணமான குரு கால வரையறைகளைக் கடந்து அழியாத உடம்போடு கடவுளோடு வாழ்கிறார். அவரது பொற்பாதங்களே துணை என்று ஆடு பாம்பே என்று பொருள்படுகிற இந்தப் பாட்டின் பாட்டில் பாம்பு என்பது சாதாரணமாகப் பார்க்கும்போது வெறும் பாம்பைக் குறிக்கும் சொல்லாகத் தோன்றினாலும் அது உண்மையில் பாடுகிறவன் தன் ஆன்மாவை முன்னிறுத்திப் பாடிய ஒன்றாகும். குருவின் பொற்பாதங்கள் என்று சித்தர் சொல்வது இறைவனின் திருப்பாதங்களே ஆகும். இப்படி தன்னை முன்னிறுத்தி சித்தர் பேசிக்கொள்வது உண்மையில் அவருக்காக அன்று, நமக்காகவே. குரு என்பவர் சீடனின் ஞானம், விடுதலை இரண்டிற்குமே காரணகர்த்தா ஆவார். குரு என்பவர் உலகம் யாவையும் தாமுளவாக்கிய கடவுளே ஆவார். குருவே கடவுள், கடவுளே குரு, எல்லாம் சிவமயமேயாம். சித்தர்களின் யோகமும் மருத்துவமும். நாகரிகம் தோன்றிய நாள்தொட்டு மனிதன் இயற்கையின் உள்மடிப்புகளில் புதைந்து கிடக்கிற இரகசியங்களை அறிவதிலும் தன்னுடைய வாழ்வில் பொருளை அறிவதிலும் ஆர்வமுள்ளவனாகவே இருந்து வாழ்ந்திருக்கிறான். இவை இரண்டும் ஒன்றுக்கு ஒன்று தொடர்பில்லாத இரு வேறு ஆய்வுகளாக ஆகிவிடாதபடி சித்தர்கள் இரண்டையும் ஒருங்கிணைத்தே ஆராய்ந்தார்கள். ஒன்றைப் பற்றிய அறிவு மற்றொன்றைப் பற்றிய அறிவை முழுமைப்படுத்தியது. ஆகவே சித்தர் மெய்யியலில் கடவுளையும் ஆன்மாவையும் உலகத் தோற்றத்தையும் பற்றிய அப்பாலைத் தத்துவ ஆராய்ச்சி தனியாகவும் மருத்துவ ஆராய்ச்சி தனியாகவும் இல்லாது இரண்டும் ஒன்றுடன் ஒன்று கைகோத்தே செல்கின்றன. சித்தர்களில் சிலர் யோகத்திலும் மருத்துவத்திலும் பெற்ற தேர்ச்சி காரணமாக இயற்கை இரகசியங்கள் கைவரப் பெற்றார்கள். சித்த மருத்துவம் வேத காலத்திற்கும் முற்பட்டது ஆகும். இங்கு சித்தன் என்ற சொல்லுக்குரிய பொருளை அறிவது நல்லது. சித்தன் என்ற சொல் சித்தி என்ற சொல்லில் இருந்து வருகிறது. சித்தி என்பது பொதுவாக யோகத்தால் தன்னை ஒழுங்குபடுத்திக் கொண்டு அடைந்த முழுமை என்றும், எட்டு வகையான அசாதாரண ஆற்றல்கள் என்றும் சொல்லப்படுகிறது. இந்த ஆற்றல்களை பயன்படுத்தி இயற்கையை அதன் உள் ரகசியங்களை முறையாக பயின்று அதற்கேற்ப சித்தர்கள் உருவாக்கிய மருத்துவ முறையே சித்த மருத்துவம். இந்த சித்த மருத்துவ கோட்பாடுகள் ஓலைச்சுவடிகளில் எழுதி வைக்கப்பட்டு அடுத்தடுத்த தலைமுறைகளை சேர்ந்த பரம்பரை மருத்துவர்களுக்கு கொண்டு சேர்க்கப்பட்டது. முதல் மருத்துவ நூல் சித்தனாகிய சிவனால் எழுதப்பட்டது. அது ஏழு லட்சம் பாடல்களை கொண்டது. அதைத் தொடர்ந்து அகத்தியர், நந்திதேவர், சனற்குமார், திருமூலர், பதஞ்சலி, புலத்தியர், காலங்கி, போகநாதர், கருவூரார், தன்வந்திரி, சட்டைமுனி, தேரையர், இடைக்காடர் ஆகியோரின் மருத்துவ நூல்கள் எழுதப்பட்டன. நோய் தீர்க்கும் முறைகளாக திருமூலர் கூறுவன: ஒன்று மூலிகைகள், இரண்டு உப்பு, கல்லுப்பு, மூலிகை சாறுகள், காளான், கருப்பூரம் ஆகியவற்றை கொண்டு தயாரிக்கப்பட்டது. மூன்று தீநீர், அமிலம். நான்கு உண்ணா நோன்பு. ஐந்து உடற்பொருள். ஆறு பாடாணம் நஞ்சு. ஏழு உலோகம் பொடிமாக்கப்பட்டது. எட்டு சாறுகள். ஒன்பது பாதரச குளிகைகள். பத்து யோகம், ஆசனங்கள், தியானம், மந்திரங்கள் உட்பட. ஆன்மீக மற்றும் காந்த மருத்துவமும் சித்தர்களால் பயன்படுத்தப்பட்டது. மருத்துவமனை அமைப்பது என்பது அப்போது முப்பத்தி ரெண்டு ஆரங்களில் ஒன்றாக கருதப்பட்டது. நோயை அறிவதற்கு நாடி பிடித்து பார்க்கும் வழக்கம் சித்தர்களால் கடைபிடிக்கப்பட்டது. நல்ல திறமையான சித்த மருத்துவர் நாடி பிடித்து பார்ப்பதன் மூலம் நாற்பது நோய்க்குறியீடுகளை கண்டறிய முடியும். இவை போக கண்கள், நாக்கு, சிறுநீர், மலம், உடம்பை தொட்டு அறிதல், தட்டி பார்த்து ஒலியை கொண்டு அறிதல் ஆகிய முறைகளிலும் நோய்க்குறி அறிவார்கள் சித்தர்கள். உடம்பை அழியாமல் பாதுகாக்கவும் புதுப்பிக்கவும் சித்தர்கள் பயன்படுத்திய தனிச்சிறப்பு வாய்ந்த மருத்துவ முறைக்கு
காயகற்ப பயிற்சி என்ற பெயர்.
காயகற்ப பயிற்சியாவது: ஒன்று. உடம்பில் சுரக்கும் நீர்மங்களை வெளியேறாமல் ஹுட யோகம் மற்றும் பிராணாயாமம் ஆகிய பயிற்சிகளின் மூலம் கட்டுப்படுத்தி உடம்பின் உயிராற்றல்களை ஓம்புவது. இரண்டு. தந்திரயோக பயிற்சிகளின் மூலம் விந்துவை மறித்து வெளிவிடாமல் கட்டுப்படுத்தி அதனை புடமிடுதல். மூன்று. முப்பு எனப்படும் கனிம உப்பு தயாரிப்பை பயன்படுத்துதல். நான்கு. பாதரசம், கந்தகம், காக்கைப்பொன், மைக்கா, பொன், தாமிரம், இரும்பு முதலியவற்றைக் கொண்டு தயாரிக்கப்பட்ட பொடிமங்களை பயன்படுத்துதல். ஐந்து. மிக அரிய மூலிகை மருந்துகளை பயன்படுத்துதல் ஆகியவற்றை உள்ளடக்கியது. யோகம், மருத்துவம் ஆகியவற்றை பயின்றதன் மூலம் சித்தர்கள் இயற்கையின் மேல் ஆதிக்கம் பெற்றார்கள் என்பது வாசகர்களுக்கு ஆச்சரியமாக இருக்கலாம். அதிலேயும் எல்லா துறைகளிலும் தனிப்பட கற்று துறைபோக வேண்டும் என்று எதிர்பார்க்கிற இந்த காலத்தில் ஆன்மீகமும் அறிவியலும் ஒருங்கிணைக்கப்படுவது என்பது சாத்தியமே இல்லாத ஒன்று என்று கூட தோன்றலாம். ஆனால் அப்படித்தான் நிகழ்ந்தது. ஆன்மீகவாதிகளான சித்தர்கள் அறிவியலாளர்களும் ஆவார்கள். அதிலும் குறிப்பாக வேதியியல், வானியல், தாவரவியல், மனித உடற்கூற்றியல் ஆகியவற்றில் கைதேர்ந்தவர்கள். இவற்றை ஆராய்ந்து தீர்வுகள் காண கருவிகளை பயன்படுத்தாமல் சித்தர்கள் தங்கள் யோக சக்திகளை பயன்படுத்தினார்கள். அடுத்த பகுதியில் தொடரும். நன்றி, வணக்கம்.